உங்களுடைய வெற்றிக்கு உதவுவது எது? Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. எல்லாரும் சொல்லுவாங்க, முயற்சி, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இது எல்லாம் தான் ஒரு வெற்றிக்கு வந்து அடிப்படையான காரணம் அப்படின்னு. அதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, அதை சொல்கிறதுக்கு மறந்துட்டாங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுதாங்க உண்மை. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் கரெக்டாக திங்க் பண்ண முடியும், உங்களுடைய முயற்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கிட்டு போகிறதுக்கே முடியும். ஸோ இந்த ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரோக்கியமான, அதாவது இயற்கையான உணவுகளை சாப்பிடுறது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளவு சாப்பிட்றோம் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் கிடையவே செய்யாதுங்க. என்ன சாப்பிட்றீங்க அப்படிங்கிறது தான் ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்டான விஷயம் நம்ம என்ன சாப்பிட்றோம், என்ன திங்க் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த திங்க் பண்ணுறதே நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கரெக்டாக திங்க் பண்ணுறதுக்கு முடியும். ஸோ எப்போதுமே ஆரோக்கியமான இயற்கை சார்ந்த உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. இன்னும் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னுட்டு நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா, உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஆன பயிற்சிகளை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அது யோகாவாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்சதுமான மியூசிக்காக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு கோவிலுக்கு போகிறது பிடிக்கும் அப்படின்னா உங்களுடைய மதம் சார்ந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் போய்கிட்டு வரலாம். பெற்று வளர்க்குறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும்னா பெற்று வளர்க்கலாம், இல்லை வாக்கிங் போகலாம், இல்லை ஒரு பார்க்கில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், சின்ன சின்ன குட்டி குட்டியான செடிகளை வந்து வீட்டில் வச்சு வளர்க்கலாம். இது எல்லாமே மனசுக்கும் உடலுக்கும் ரொம்பவே ஒரு ரிலாக்ஸை வந்து தரக்கூடியது. ஸோ நாம் வந்து எப்போ ஒரு துவண்டு போய் நாம் வந்து உட்கார்ந்துருக்கிறோமோ அப்போ மட்டும்தான் ஒருத்தவங்களுடைய சுயரூபத்தை நாம் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் உடல்நிலை சரியில்லாத போது கூட ஒருத்தங்களுடைய உண்மையான முகத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஸோ எப்போதுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியங்க. ஸோ கவலைப்படாதுங்க, நல்லதையே சிந்தியுங்க, நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஆரோக்கியமான உணவு சேர்ந்த முயற்சி மட்டும்தான் ஒரு வெற்றியான பாதைக்கு உங்களை வந்து இட்டு செல்லும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதை தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.